இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த நிகழ்விலே தமிழக அரசு நடந்திருக்கு. இதை நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. இப்ப நாங்கள் சொல்வது என்பது ஒரு அரசியலாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தமிழக அரசினுடைய லட்சணத்தை கிழி கிழி கிழிச்சிருக்காங்க. தீபத்தூண் வந்து தர்காவுக்கு சொந்தம்னு சொல்றது வந்து சிறுபிள்ளைத்தனமானது. இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொல்றாங்கன்னா இந்த தமிழக அரசாங்கம் எந்த அளவிற்கு இந்துக்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே வாதங்களை முன்வைத்திருக்கிறதுன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றத்துக்கெல்லாம் மேல்முறையீடு செய்து 1.5 கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு செய்திருக்கின்றார்கள். எதுக்கு தெரியுங்களா? கோயில்களுடைய இந்த தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றப்படக்கூடாதுன்னு. இது எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம்.
நிச்சயமா.
கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை உதவ வேண்டுமே தவிர அந்த தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு 1.5 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறது இந்த இந்து சமய அறநிலையத்துறை. அப்ப இந்துக்களுக்கு எதிராக, இந்து நம்பிக்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து இந்த அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்தி வருகிறது.